வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து பங்குனி திங்கள் என்ன, ரெண்டாம் திங்கள் என்ன.
ரெண்டாம் திங்களோ.
இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம் அப்போ?
இன்றைக்கு வந்து சரியான வெயிலும் தானே, வெப்பம் கூட. நல்ல குளிர்மையான மரக்கறி தான் செய்ய போகிறோம். என்னென்னா வெங்காயமும் வெந்தயமும் நல்ல ஒரு பிரட்டல் குழம்பும் வச்சு அதோட வந்து நீத்துக்கா பால் கறியும் வைக்க போகிறோம். வெள்ளைக்கறின்னு சொல்லுவோம், நீர்ச்சத்து கூடினதும்.
நேற்றுக்கா நல்ல ஒரு என்ன நீர்ச்சத்து கூடின ஒரு மரக்கறி என்ன,
ஆனால் இந்த டைமுகளில் கட்டாயம் சாப்பிட வேணும்.
வெயில் காலம் தானே இப்போ. அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
பார்ப்போமோ. பார்த்திங்கன்னா ஒரு அளவான நீத்துக்காயாக எடுத்துருக்கிறோம் இது. அதோட வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் அரை கிலோ அளவில் சின்ன வெங்காயம் எடுத்துருக்குது. முதல் சின்ன வெங்காய தோல்களை உரிச்சு எடுப்போம். முதல் நாங்கள் வெங்காய பிரட்டல் கறியை செய்து போட்டு பிறகு பால் கறி வைப்போம். என்ன இந்த வெங்காய பிரட்டல் கறி வந்து செய்கிறது வந்து சுகம்.
ஓ
அதோட நாங்கள் வெந்தயத்தை வந்து என்ன செய்து நாங்கள்டா நனைய போட்டு வச்சிருக்கிறோம்.
ம்
இது வந்து கொஞ்சம் பழைய வெங்காயம் என்ன, இப்போ உடனே அதான் தெரியுது என்ன
ஓ கொஞ்சம் காலம் சென்ற வெங்காயம். புது வெங்காயம்னா நல்லா சிவப்பாக இருக்கும்.
சிவப்பாக இருக்குமோ.
இந்த தோலோட பார்க்க பாருங்க அப்படி இருக்குன்னு.
ஆனால் சின்ன வெங்காயம் தான் குளிர்மை கூட. மற்ற வாசம் அங்கே கறியல் தாளிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் போட்டு பாருங்க, நல்ல வாசமாக இருக்கு.
ருசி கூட.
பெரிய வெங்காயம் வந்து சம்பளுக்கு கூடுதலாக நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். வெங்காயமெல்லாம் நாங்கள் தோல் உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ கழுவி எடுப்போம். இந்த பழைய வெங்காயம் என்றபடியே அது நிறம் இல்லாமல் இருக்கு என்ன.
ம்
புது வெங்காயம் என்றால் நல்ல ரோஸ் நிறமாக இருக்கும். இப்போ வந்து கறி வைக்க தொடங்குவோம். சட்டியங்களும் சூடாயிட்டு நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். அந்த கறி வந்து அப்படியே எண்ணெயில் வதக்கி போட்டு வச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற அந்த வெங்காயம் வந்து பழைய வெங்காயம் தான் காரமும் கூடுதலாக இருக்கும். தாளிக்கிறதுக்காக நாங்கள் கடுகு வெந்தயம் போடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு எங்களுக்கு இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் கிண்டி விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயை சேர்த்துக்கொள்வோம். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். பச்சை மிளகாய் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வெங்காயம் மட்டும் வெட்டையில் முழுசாவே தான் போட போகிறோம். அதே மாதிரி உள்ளி வந்து ஒரு பூட அளவில் எடுத்துருக்கிற உள்ளி அதையும் வந்து வெட்டையில் அப்படியே தான் போட போகிறோம்.
இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் பிரட்டி விடுவோம். வெங்காயம் அப்படியே அந்த எண்ணெயில் வதங்கின உடனேயே அப்படியே இந்த கரைஞ்ச மாதிரி வந்துடும் எங்களுக்கு. சின்ன வெங்காயம் வந்தபடியே வெட்ட தேவையில்லை. நாங்கள் இப்படியே நாங்கள் மூடி விடுவோம் எங்களுக்கு வதங்கட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். அப்படி வதங்கி கொண்டு வந்துட்டு தானே நிறமெல்லாம் அப்படியே மாறி கொண்டு வந்துட்டது.
ம்
இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். நாங்கள் இந்த பருவத்தில் வந்து ஊற வச்சிருக்கிற வெந்தயத்தை சேர்த்துக்கொள்வோம். நல்ல ஊறி எப்படி இருக்குன்னு வேறு என்ன
ம் வெந்தயம் சும்மாயே சாப்பிடலாம்.
ஊற வச்சு சாப்பிடலாம்.
இந்த வயிற்று அதான் அந்த வயிற்றுல வராதவர்களுக்கெல்லாம் இது சாப்பிடணும்.
குளிர்மைக்காக கூடுதல் அந்த சூடுகளை தணிக்கிறதுக்காக.
வெந்தயம் தண்ணி குடிப்பினோம்.
வெந்தய தண்ணி இரவில் ஊற வச்சுட்டு விடிய வெறும் வயிற்றுல குடிக்கணும்னு சொல்கிறார்.
ம்
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இதோட நாங்கள் வந்து ஒரு தக்காளி பழம் அளவில் வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். கிணக்க போடணும் மண்டியில் ஒன்று போட்டால் காணும். ஏன்னாட்டா நாங்கள் இதுக்கு வந்து கட்டாயம் பழ புளி சேர்க்க போகிறோம். அப்போ ஒரு தக்காளி பழம் போட்டால் காணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு இன்னும் மூடி விடுவோம். இப்போ உப்பெல்லாம் போட்டு உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டுது. திறந்து பார்ப்போம். நல்ல வாசமாக இருக்கு என்ன இந்த வெந்தயம் வெங்காயம் எல்லாம் அப்படி உள்ளியெல்லாம் நல்லா வதங்கி எப்படி இருக்கு.
ம்
இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இதுக்கு வந்து நல்லா கட்டி பாலாக கொஞ்சம் பால் விட்டா சரி. அப்படியே அந்த பிட்டட்டல் கறியாக தான் இருக்கும்.
வச்சுட்டு புட்டிக்க புட்டோட சாப்பிடணும். இது பொழுதோட காய்ச்சி வச்சுட்டு
சாப்பிடணும் உண்மையாக அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருக்கணுமே.
காய்ச்சிட்டு அதான் முடிஞ்சிருமே. ஏன்னா
இப்போ வந்து கொஞ்சமாக பால் சேர்ப்போம்.
மாமா சொல்கிறார் அங்கால இருந்தோன்னு உண்மையிலேயே வாசம் பெறுதான்.
இன்னொரு கொஞ்சம் பால் சேர்ப்போம். ஏன்னா
இதெல்லாம் கூடுதலாக பழைய காலத்தில் அடிக்கடி சமைப்பேன்னு நாங்கள் எப்போது இருந்துட்டு ஒரு நாளைக்கு தானே இது சமைக்கிறது.
இப்போ வந்து உண்மையிலேயும் தான். ஏன்னா
வெங்காயக்கறி
அது வந்து ஒரு பாரம்பரிய கறி தான்.
விசேஷம், நல்ல வாசம்.
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா திக்காக வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிறோம், பழப்புளி, அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். இனி வந்து அடுப்பு நல்லா எரியணும் மண்டியில் தணலில் இருந்தாலே சரி. நாங்கள் இப்போ வந்து கருவேப்பமிலையும் ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட ரம்பை வந்து பிச்சு போட்டால் தான் வாசம் கூட.
ம்
இப்படியே நல்லா வடிவாக இருக்கா பிரட்டி விடுவோம். வெங்காயமெல்லாம் இப்படி கரைஞ்சிட்டு வேணும்.
ம்
இப்படியே எங்களுக்கு தணலில் இருந்து கொஞ்சம் நேரம் வத்தட்டுக்கும் மூடி விடுவோம். எங்களுக்கு வந்து வெங்காயம் வெந்தயம் குழம்பு வந்து அப்படியே வத்தி கொண்டு இருக்கு தணலில். என்ன இப்போ நாங்கள் அதுக்கிடையில் வந்து என்ன செய்வோம்டா, நீத்துக்காய் பால் கறி வைக்க போகிறோம். நீத்துக்காயை வெட்டி எடுப்போம். ஐயோ கூடாது. பார்த்தீங்கன்னா என்ன நடந்தேன்டா, நீத்து பூசணிக்காய் நாங்கள் முழு பூசணிக்காய் தான் வாங்கினது. என்ன கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கும் கூடவாக தான் இருந்தது.
ஓ
அப்போ முழுசாக வாங்கி வெட்டினா கூடாதது பூசணிக்காய் கொஞ்சம் அழுகி போச்சுது. அதனால நாங்கள் சமையலுக்கு எடுக்க இல்லாது ரெண்டாய் நீத்து பூசணிக்காய் கறியும் இல்லை. அதுக்கெல்லாம் வெட்டி ஆயத்தப்படுத்தி வச்சுருந்தோம் நாங்களே. நான் தாளிச்செல்லாம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தது.
ம் எல்லாம் பிளாச்சி போச்சு.
சரி, குளிர்மையான ஒரு கறியோடு சாப்பிடுவோம் நாங்கள். அதை விட ரெண்டு கறி இருக்குது, அதோட சாப்பிட்டுக்கொள்வோம்.
இந்த ம்
ஆனால் அந்த வாங்கிக்க ஒன்றும் செய்யலை. அது இப்போ கடைக்காரர் ஏன்னா வெளியில் ஒன்றும் தெரியல. நான் தான் வாங்கினான், நல்லா தான் இருந்தது. ஆனால் உள்ளுக்கு வந்து அழுகி போச்சு, ஒன்றும் செய்யலாது.
அது ஒன்றும் செய்யலை. இப்போ கடைக்காரரும் பார்க்குறே இல்லை தானே.
ஆனால் ஒன்று இதுலேருந்து என்ன சொல்லுங்க அப்போ, இப்போ நான் படித்தது என்ன சொல்லுங்க அப்போ, நீதி பூசணிக்காய் வாங்கிக்க வட்டியே கொண்டு வந்திருக்கணும். இப்போ சொல்கிறேன், வட்டி உண்மையிலுமே வட்டி கொண்டு வந்திருந்தா இப்போ நாங்கள் வாங்கத்தானே போகிறோம், நிறுத்தெல்லாம் எடுத்தா அப்புறம் வட்டி போட்டு கொண்டு வந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ம்
சரி பார்ப்போம். நீ இது ஒரு பாடம் தானே எங்களுக்கு. என்ன நாங்கள் இந்த கறியை பார்ப்போம் இப்போ.
அதுதான்
என்ன
இது
அப்பா நல்லா வத்திட்டு தானே.
பெண்ணை புறந்து நிற்கிது.
ஓ இப்படி இருக்குன்னு பாருங்க.
இதே காணும், இதுண்ட வாசம் காணும்.
இது காணும் எங்களுக்கு.
ம்
ரைட், இப்போ நாங்கள் இதோடைய சாப்பிடுவோமே. என்ன
ஓ
இப்போ இந்த கறியை வந்து இறக்குவோம் நாங்கள். இப்படியே இறக்கி வச்சு போட்டு நல்லா சுட சுட குழம்பு விட்டு சாப்பிடுவோமே. என்ன
ஓ
நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். அதோட பார்த்திங்கன்னா நல்லா பச்சரிசி சோறு சமைச்சிருக்கேன். என்ன அதோட வந்து பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் பிரட்டல் செய்திருக்கு.
ம்
கோவா வர இது வந்து சீரக அப்பளம். அப்பளத்துக்கு பாருங்க சீரகம் தெரியுது. அதோட மிளகாய் பொரியல், எங்களோட இன்றைக்கு வெந்தயம் வெங்காயம் குழம்பு என்ன அதுவும் பிரட்டல் குழம்பு.
உண்மையிலேயே நல்ல ஒரு வாசம்.
வாசம்தான் உண்மையிலே.
சாப்பிட்டு பார்ப்போமே நீ என்ன.
ஓ, இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன?
ம்
இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வெங்காயம்.
ம், வெங்காய கறி என்ன சொல்லுவா வேணும். ஆனால் கனகாலம் நாங்கள் சாப்பிட்டோம் வெங்காய கறி.
ம்
மற்றது இந்த வெயில் காலத்தில் இது ஒரு நல்ல கறி.
ம்,
ஆனால் அதுக்கு போட்டிருக்கிற உள்ளி பாருங்க எப்படி கரைஞ்சிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. உள்ளியை சாப்பிட்டு பாருங்க போய்.
அப்படி இல்லை, பயங்கர வாசமாக இருக்குது அந்த கறி தெரியுமா?
ம்
சரியான வாசமாக இருக்குது. இந்த வெந்தய குழம்புகள் அது மாதிரியே இந்த வெங்காயம் இப்போ இதுக்கு வெந்தயத்தை குறைச்சி போட்டு வெங்காயத்தை கூட போட்டுனாங்களே.
ம்
வெந்தய குழம்பு மட்டும் வெந்தயத்தை கூட போட்டு வெங்காயத்தை குறைச்சி போடுறதோ?
ஓ,
அதோட இது என்ன அப்பளம்?
சீரக அப்பளம்.
சீரக அப்பளம்.
இது சீரகம், சீரகம் இருக்கோ?
ம், சீரகம் இருக்கு பாருங்க.
இது முழுக்க சீரகம் கிடக்கு.
ம் வெங்காய கறி உண்மையிலேயுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ம், என்ன சொல்லுங்க பாப்போம்.
ம்
நான் இந்த நேற்று பூசணிக்காய் பழுதா போச்சுன்னொன்னே கவலைப்பட்டேன் நான்.
ம்
ஆனால் இப்போ யோசிக்கிறேன், அது பழுதா போனாலும் பரவாயில்லை, இவ்வளவு நல்ல ஒரு சுவையாக இருக்காண்டு.
சுவையாக இருக்கு உண்மையிலேயும் தான்.
அங்கால இருக்குது தானே பைத்தங்காய் இருக்குது.
ம்
ம், இதை விட இனி என்ன?
உண்மையிலேயே நல்லா இருக்கு கறி.
நல்ல கறி. மற்றது இன்றைக்கு பங்குனி திங்கள் ரெண்டாவது ஒரு கோயில்
ம்
ஓ,
நாள் மத்தியமில்லை.
குளிர்மையான மரக்கறி அதை விட என்ன.
அதை விட கோவா வர.
ம்
ம் பச்சரி சோறும் அப்படி தான் இருக்கு.
இது வந்து பிரட்டை குழம்பா தான் வைக்கணும், ஆக தண்ணி குழம்பா வைக்கக்கூடாது.
இப்போ கூடுதலாக எல்லாரும் பச்சரிசி சோத்தை விரும்பி சாப்பிடுறோம் தெரியுமா?
ம்
இந்த வெள்ளை அரிசியெல்லாம் இப்போ சாப்பிட்றோம் குறைச்சிட்டு நிறைய பேர்.
அதான் அதான்.
கனகான வருத்தங்கள் வரும்.
ம்
இன்றைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மரக்கறி சாப்பாடுண்ணே,
ம்
சாப்பாடோ
நல்ல சுவையாக இருந்தது. அதோட இங்கே மிளகா பொரியெல்லாம் மறைஞ்சு போய் கிடக்குது.
ம் மிளகா மற்ற கறியும் எனக்கு என்ன இதுக்குள்ள விருப்பம் இல்லாத மாதிரி இருக்குது.
அதான் இந்த வெங்காய கறியே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குண்ணே.
சுவையாக இருக்கும் உண்மையிலேயுமே. நீங்களும் இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்க உண்மையிலேயுமே. ஆனால் நாங்கள் வந்து இப்போ மாதத்தில் ஒருக்கா தான் வைக்கணும் இல்லை, இது கிழமை கிழமை வைக்கலாமே என்ன.
ஓ
எந்த விற்கிறவன் விற்கும்
ஓ, இது மரக்கறி கறியோடு தான் சேர்த்து சாப்பிடணுமான்னு இல்லை, மஜம் சமைக்க இந்த கறி வச்சு சாப்பிடலாம்.
ஓ, நல்லா இருக்கும். மச்சன் சமைக்க இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஏன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு காணொளி. ஏன்னா அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
ம்
என்ன,
முடிச்சு கொள்வோமோ?
குடிப்போமோ.
நன்றி, வணக்கம்.